يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு முன்னால் இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுமையாக முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு முன்னால் துவங்க இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆங்கில புத்தாண்டை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? இந்த ஆங்கில புத்தாண்டை யா இந்த ஆங்கில புத்தாண்டு யாருடைய கலாச்சாரமாக இருக்கிறது? இந்த ஆங்கில புத்தாண்டில் நாம் கொண்டாடலாமா? இஸ்லாமியர்களுக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆரம்பமாக இஸ்லாத்திற்கும் இந்த ஆங்கில புத்தாண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குகிறதா? இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது யாருடைய, எந்த சமூகத்தினர்களுடைய கலாச்சாரமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யாருடைய கலாச்சாரம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாலஃபத்துல் யஹூதி வ நஸாரா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு மாற்றமாக செய்யுங்கள், எந்த சமூகத்தினர்களுக்கு நீங்கள் அவர்களுடைய கலாச்சாரத்துக்கு நீங்கள் மாற்றமாக செய்யுங்கள் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட அந்த கலாச்சாரம் உடையவர்களுடைய ஒரு பண்டிகைக்கு தான் இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், முகாலஃபத்துல் யஹூதி வன் நஸாரா, யஹூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் நீங்கள் மாறு செய்யுங்கள். மாறு செய்யுங்கள் என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். மாறு செய்யுங்கள் என்பதென்றால் அவர்களுடைய கலாச்சாரத்தான கலாச்சாரத்தில் அவர்களுடைய மதுஹபுடைய விஷயத்தில் தான் நாம் மாறு செய்ய வேண்டுமே தவிர, ஆ அதாவது மனிதநேயமுடைய விஷயத்தில் நாம் மாறு செய்யக்கூடாது.
என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனால் இந்த சமூகம் எந்த அளவுக்கு மாற்று மத மாற்று மதத்தினுடைய கலாச்சாரத்தை எடுத்து பின்பற்றுகிறது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது வந்துவிட்டால் நம் வாலிபர்களே, நம் இஸ்லாமிய வாலிபர்களையே ஏராளமானவர்கள் இரவு முழுவதும் ஹராமான செயல்களில் ஈடுபட்டு அந்த ஆங்கில புத்தாண்டை வரவேற்கிறார்கள். கேட்டா இந்த இந்த ஒரு இரவு நாங்க சந்தோஷமாக இருந்தா இந்த வருடம் முழுவதும் நாங்க சந்தோஷமாக இருப்போம் ஹஜ்ரத், அதுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதாவது இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதருக்கு இந்த வருடத்தில் நம்ம இந்த நோய் ஏற்பட வேண்டும், இந்த சோதனை ஏற்பட வேண்டும், இந்த அளவுக்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும், இந்த அளவுக்கு அவன் சம்பாதிக்க வேண்டும் என்று நிர்ணயித்ததை அவன் இந்த ஒரே ஒரு இரவில் நான் சந்தோஷமாக இருந்தால் இந்த ஒட்டுமொத்த வருஷமும் சந்தோஷமாக இருப்பேன் என்ற அவருடைய ஈமானில் அவன் கை வைத்து விடுகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் தஷப்பஹ கௌமின், யார் எந்த கூட்டத்தார்களை பின்பற்றுகிறார்களோ, யார் எந்த கூட்டத்தார்களை பின்பற்றுகிறார்களோ ஃபஹுவ மின்ஹும், அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஆங்கில புத்தாண்டிற்கும் நம் இஸ்லாமிய புத்தாண்டிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குகிறதா என்று பார்த்தோமே ஆனால், சுருக்கமான வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இந்த புத்தாண்டிற்கும் இஸ்லாமிற்கும் ஏராளமான சம்பந்தங்கள் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இன்ன இன்தல்லாஹி ஷுஹூரன் இன்ன இத்தத ஷுஹூரன் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஏட்டில் இந்த வானம் பூமி படைப்பதிலிருந்தே, இந்த வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்தே மாதத்தை பனிரெண்டாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரகாரமும் இந்த புத்தாண்டு என்பது பனிரெண்டு மாதத்துக்கு பிறகுதான் இந்த புத்தாண்டு வருகிறது என்பதும் ஒரு நியாயம்தான். ஆனால் இந்த ஆங்கில புத்தாண்டுக்கும் இஸ்லாமிய புத்தாண்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்னிரண்டு மாதங்களாக பிரித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டான். அதற்கு பேரிட்டது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு அறிவித்து கொடுத்தது சஹாபா பெருமக்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் தான். ஹிஜ்ரி புத்தாண்டாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு ஆக்கி தந்தார்கள். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய ஹிஜ்ரி புத்தாண்டு என்னவென்று மக்களிடத்தில் கேட்டால் யோசிப்பார்கள். ஆனால் ஹிஜ்ரி புத்தாண்டு இப்ப என்ன ஹிஜ்ரி, எத்தனாவது ஹிஜ்ரி ஆண்டு என்று கேட்டால் எல்லா நம்மளுடைய மதுஹபை சார்ந்தவர்களே, நம் உம்மத்தில் இருக்கிறவர்களே யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் என்ன வருஷம்னு கேட்டா உடனே சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறது. நிறைய அன்புக்குரியவர்கள், அல்லாஹ் நல்லடியார்கள், சகோதரர்களே, முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். எதை நாம் கணக்க வைக்க வேண்டும் என்று சொன்னாலும், நிக்காவை குறிக்க வேண்டும் என்று சொன்னாலும், நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னாலும், இஸ்லாத்தினுடைய பிரகாரம், இஸ்லாத் இஸ்லாத்தினுடைய ஆண்டின் பிரகாரம், மாதத்தின் பிரகாரம் நீங்கள் தேதியை குறித்துக் கொள்ளுங்கள் என்று முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். நிறைய அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சஹாபாக்கள் வாயிலாக நமக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாதங்களை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். முதலாவது மாதம் முஹர்ரம், இரண்டாவது சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமதான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் முதலாவது மாதம். எனவே இந்த பதினெண்டு மாதங்களுடைய பேரை, இஸ்லாமிய மாதத்தினுடைய பேரை கேட்டாலே ஏராளமானவர்களுக்கு தெரியுமா என்பது சந்தேகம். ஆனால் ஆங்கில மாதத்தினுடைய பேரை கேட்டால் உடனடியாக அவர் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் என்று வரிசையாக சொல்லிவிடுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பிரியமான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முகாலஃபத்துல் யஹூதி வ நஸாரா, யகூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் நீங்கள் மாறு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம் சமூகம் அவர்களோடு தான், அவர்களுடைய கலாச்சாரத்தை தான் எடுத்து பின்பற்றுவதில் ஒரு ஃபேஷனாக கருதுகிறது. காலம் மாற மாற ஃபேஷன்கள் மாறி மாறி அதுவும் ஒரு கலாச்சாரமாக தான் நம் சமூகம் எடுத்து நடக்கிறது. எத்தனையோ சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு சஹாபாக்கள் ஏராளமான இடத்திற்கு பிரிந்து சென்றார்கள். அவர்கள் பிரிந்து சென்ற இடமெல்லாம் ஒவ்வொரு கலாச்சாரமாக பிரிந்திருந்தது. ஆனால் சஹாபா பெருமக்களுடைய கலாச்சாரத்தை பார்த்து சஹாபா பெருமக்களுடைய கலாச்சாரத்தை பார்த்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் சஹாபாக்களுடைய மதுஹபுக்குள் நம்மளுடைய இஸ்லாமிற்குள் வந்தார்களே தவிர எந்த ஒரு வரலாற்றிலும் எந்த ஒரு இடத்திலும் சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை பார்த்து மாறி போனார்கள் என்று எந்த ஒரு இடத்திலும் நாம் பார்க்க முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமாள் சகோதரர்களே, நாம் ஹாப்பி New Year என்று வாழ்த்து செல்வதும் தவறாக சொன்னா அது கூட தவறுதான்.
அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்களே, ரமதான் ஆயிட்டா ரமதான் வாழ்த்து என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, நாம் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடாதா என்று சொன்னால் இது உண்மையான மதுஹப், இது உண்மையான மார்க்கம், இது உண்மையான ஒரு வழிகே. ஆனால் அவர்கள் செல்வது என்பது ஒரு தவறான வழி, தவறான மார்க்கம், தவறான ஒரு வழி என்பது நாம் எல்லாம் அறிந்தவர்கள் தான். இருந்தாலும் அறிந்தும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் செல்லக்கூடிய தீய வழியிலே அவர்களுக்கு ஊட்டம் ஊக்கமிடக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுகிறோம் இல்லையா? எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பிரியமான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கு சொன்ன அந்த வார்த்தை இன்று நமக்கு ஒத்து போகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னு சல்வா என்ற உயர்ந்தரமான உணவை கொடுத்திருந்தான். ஆனால் அவர்கள் அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், உங்களோட ரப்புட்ட இருந்து எங்களுக்கு வெங்காயம் தானியங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு பெற்றுத்தாருங்க அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமூகத்தை பார்த்து சொன்னான், இஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைர். உங்களுக்கு உயர்ந்தரமான ஒரு வஸ்தை கொடுக்கப்பட்டும், உங்களுக்கு உயர்ந்தரமான ஒரு ஒரு மார்க்க உயர்ந்தரமான ஒரு வஸ்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு பகரமாக நீங்கள் அற்பமான இந்த வெங்காயம் பருப்புகள் தானியங்களை கேட்கிறீர்களா என்று அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்ட கேள்வி இன்று நமக்கும் ஒத்து போகிறது. நாம் உயர்தரமான இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு அற்பமான இந்த கலாச்சாரங்களை பின்பற்றுகிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமூகத்தை பார்த்து கேட்ட கேள்வி இன்று நம் சமூகத்தை ஒத்து போகிறது அல்லவா? எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இங்க ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடலாமா வேண்டாமா என்று பார்ப்போமேயானால் இந்த ஆங்கில புத்தாண்டை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? ஒவ்வொரு நாளும் நம்ம வீடு இருக்கக்கூடிய கேலண்டரை கிழிக்கக்கூடிய சமயத்தில் நாம் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், முன்னோர்கள் சொல்வார்கள், நம்முடைய ஆயுளிலிருந்து ஒரு நாள் கழிகிறது, நம்முடைய வாழ்நாளிலிருந்து ஒரு நாள் கழிகிறது, மீண்டும் அந்த நாள் நமக்கு வறுமையானால் வராது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் எந்த ஒரு வஸ்தை கண்டும் எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் கவலைப்படுவதில்லை, ஆனால் ஒரு விஷயத்திற்கு மட்டும் நான் கவலைப்படுகிறேன் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் என்னுடைய பட்டோலையில், என்னுடைய நன்மையான நன்மை எழுதக்கூடிய பட்டோலையில் என்ன அமல் எழுதப்பட்டிருக்கும் என்பதை நான் கவலைப்படுகிறேன் என்று இமாம் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு வருடம் நம்மை விட்டு பெறுகிறது, ஒரு வருடம் நம்மை விட்டு கடந்து விடுகிறது. இந்த ஒரு வருடத்தில் நாம் எந்த அளவுக்கு நன்மைகளை சேகரித்திருப்போம், எந்த அளவுக்கு தொழுகைகளை தொழுதிருப்போம், எந்த அளவுக்கு ஜகாத் போன்ற கடமையான செயல்களை நாம் நிறைவேற்றியிருப்போம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் வருடம் கடப்பதை நாம் சந்தோஷமாக எண்ண மாட்டோம், வருடம் கடப்பதை நாம் கொண்டாட மாட்டோம்.
எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பிரியமுள்ள சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உயர்தரமான மார்க்கத்தில் நம்மை படைத்திருக்கிறான். உயர்தரமான அந்தஸ்துடைய மாதத்தை கண்ணியமான கலாச்சாரத்தோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்திருக்கிறான். அந்த கலாச்சாரத்தோடு வாழ நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் மூன்று நபர்களை பார்க்க கூட மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மறுமையில் மூன்று நபர்களுடைய முகத்தை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்க மாட்டான். ஒன்று அல் கிப்ர், பெருமை அடிக்கக்கூடியவர்களுடைய முகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கவே மாட்டான். இரண்டாவது கதுப், அதிகமாக பொய் சொல்லக்கூடியவர்களுடைய முகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கவே மாட்டான். மூன்றாவது தன்னுடைய மார்க்கத்தின் பிரகாரம் பற்றுடையவர்கள், தன் மார்க்கத்தின் மீது பற்று இல்லாதவர்களின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகத்தை பார்க்க, அவருடைய முகத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்க மாட்டான். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, உயர்ந்தரமான மார்க்கம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மார்க்கத்தின் மீது நாம் உண்மையாக பற்றுடையவர்களாக ஆகிவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்கள், இந்த காலங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வஸ்தின் மீது சத்தியம் செய்திருக்கிறான். ஒரு வஸ்தின் மீது நாம் சத்தியம் செய்கிறோம் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட உயர்தரமான வஸ்தின் மீது நாம் சத்தியம் செய்வோம்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்திருக்கிறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலத்தை முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் எல்லாம் ஒன்றாக அமர்ந்திருப்பார்கள். அப்போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்படும். அந்த ஜனாசா வைக்கப்படும். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்பார்கள், இந்த ஜனாசாவின் மூலமாக, இந்த ஜனாசா இதற்கு மேலப்பட்டு இந்த ஜனாசாவின் மூலமாக ஏதாவது தொழுக முடியுமா? ஏதாவது சதகாக்கள் செய்ய முடியுமா? ஏதாவது நல்ல அமல்கள் ஏதாவது செய்ய முடியுமா? இவர்கள் பெற்றோர்களுக்கு இவர்கள் செய்து ஏதாவது தவறு செய்திருந்தால் அந்த அவர்களிடம் மன்னிப்பு கேட்க முடியுமா என்று சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசை முன்னிட்டு கேட்பார்கள். சஹாபாக்கள் சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் அப்படி பண்ணவே முடியாது, இவர்னால எந்திரிச்சு உட்கார கூட சக்தி இல்லாதவர், எந்திரிச்சு உட்கார கூட முடியாது, இவர் ஒரு ஜனாசா மையத் அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவருடைய நேரமும் அவருடைய காலமும் முடிந்து விட்டது. ஆனால் நமக்கான நேரமும் நமக்கான காலமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் மிச்சமாக வைத்திருக்கிறான். எனவே நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லுவாங்க.
எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இருக்கக்கூடிய காலங்களிலும் இருக்கக்கூடிய நேரங்களிலும் நாம் பொன்னாகிற, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க டைம் is gold என்று சொல்லுவாங்க, டைம் is gold என்று சொல்லுவாங்க. உண்மைதான். ஒவ்வொரு நொடியும் நமக்கு மீண்டும் வருவதற்கு நாம் எவ்வளவுதான் செல்வத்தை நாம் செலவழித்தாலும் மீண்டும் அந்த ஒரு நொடி நமக்கு மீண்டும் வருமா என்பதில் நாம் சந்தேகம்தான். எந்த வராது என்பதை நாம் டிக்ளேர் செய்து விடலாம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்ரா ஒரு மனிதன் சக்ராத்துடைய நிலைமையில் சக்ராத்துடைய அவனுடைய ரூஹ் பிரிக்கக்கூடிய நேரத்தில் அவன் ஒரு விஷயத்தை கேட்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அவன் எந்த விஷயத்தை கேட்பான் என்று சொன்னால் செல்வத்தையோ பணக்காசையோ வீடு செல்வத்தையோ எதையும் அவன் கேட்க மாட்டான். யா அல்லாஹ், ஒரு சிறிது நேரம் எனக்கு கொடு, அல்லாஹ் ஒரு சிறிது நேரம் எனக்கு கொடு, அந்த நேரத்தை நான் இரண்டு என்னுடைய சொத்துகள் எல்லாத்தையும் நான் சதகா செய்து விடுகிறேன், அந்த நேரத்தில் நான் இரண்டே இரண்டு ரக்காத் தொழுது கொள்கிறேன், உன்னிடத்தில் நான் தௌபா செய்து கொள்கிறேன் என்றுதான் அவனிடத்தில் அல்லாஹ்விடத்தில் அவன் கேட்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அவனுடைய நேரம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, அவனுக்கான நேரம் முடிந்தவுடன் அவனை அழைத்துக் கொள்வான். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெருடைய சகோதரர்களே, நமக்கும் அந்த நேரம் இன்னும் மீதமாக இருக்கிறது. எனவே அந்த நேரத்தை நாம் முழுமையாக நல்ல விஷயமாக தொழுவதிலும் நல்ல அமல்கள் செய்வதிலும் நாம் அந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது கடைசியாக ஒரு நிகழ்வு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மையத்து கபர்ஸ்தான் மையத்துக்கு அருகாமையில் நீங்கள் செல்லக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுகிறீர்கள், அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று தெரியுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்கள் என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மையத்துக்கு நீங்கள் சலாம் சொல்லுகிற போது அந்த கபரில் அடங்கி அடங்கி இருப்பவர்கள் முன்னோர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் எல்லாம் மனிதர்களே, நீங்கள் எல்லாம் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறீர்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வதிலும் அல்லாஹ்வை வணங்குவதிலும் நீங்கள் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறீர்கள். அந்த நேரமும் அந்த காலமும் எங்களுக்கு இரண்டே இரண்டு ரக்காத் தொழக்கூடிய நேரம் மட்டும் எங்களுக்கு கிடைத்தால் உலகத்தில் உள்ள எல்லா வசதியும் விட அந்த இரண்டு நியாமத், அந்த இரண்டு ரக்காத்து தொழக்கூடிய நேரம் தான் எங்களுக்கு மிகவும் பெரிதாக இருக்கும் என்று நபி அந்த கபர்வாசிகள் சொல்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே அன்புக்குரியவர்கள், அல்லாஹ் நல்லடியார்களே, சொர்க்கவாசிகள் ஒரு விஷயத்தை கவலைப்படுகிறார்கள், ஒரு விஷயத்திற்காக கவலைப்படுகிறார்கள் என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லம் நாம் யுதுகுருல்லாஹ, அல்லாஹ்வை திக்ர் கழிந்த அல்லாஹ்வை திக்ர் செய்யாமல் கழிந்த நேரத்தை தான் அவர்கள் கவலைப்படுகிறார்கள். அல்லாஹ்வை திக்ர் செய்யாமல் கழிந்த நேரத்தை தான் அவர்கள் கவலைப்படுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்கள், அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரி, வரக்கூடிய வருடங்களில் நாம் நல்ல முறையில் அல்லாஹ்வை திக்ர் செய்து அல்லாஹோடு இணையக்கூடிய அதிகமான நன்மைகளை சேகரிக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தாவா அனா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.